வணக்கம் நண்பர்களே, பாரம்பரிய முறையில் கொத்தமல்லி சட்னி 3வது வகை எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு மீடியம் சைஸில் இருக்கிற கொத்தமல்லி கீரையை ஒரு கட்டு எடுத்துக்கணும். அந்த கொத்தமல்லி கீரையை சின்ன சின்னதாக அரிஞ்சு நல்லா 2-3 தடவை தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் அதில் மேலாக நிற்கிற கீரையை மட்டும் எடுத்து ஒரு தட்டத்தில் வச்சுக்கணும். அதாவது அந்த தட்டத்தில் இருக்கிற கீரையிலேருந்து தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகிற மாதிரி அந்த தட்டத்தை ஒரு மாதிரி சாய்ச்சி வச்சிடணும். அப்படி இல்லைன்னா கீரை வடிகட்டுற வடிகட்டி இருந்ததுன்னா அதுலேயும் போட்டு வடிகட்டிக்கலாம். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் இருக்கிற 20 சின்ன வெங்காயத்தை எடுத்து அதில் இருக்கிற தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு அந்த வெங்காயத்தை தண்ணியில் போட்டு நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் இருக்கிற தேங்காய் மூடி ஒன்று எடுத்து அதில் இருக்கிற தேங்காவை நல்லா தூள் தூளாக துருவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் இருக்கிற 3 தக்காளி பழங்களை எடுத்து அதை நல்லா கழுவிட்டு அதை 2 துண்டுகளாக அரிஞ்சு தக்காளி பழங்களுக்குள்ளே பூச்சி புழு இருக்கா நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு ஒரு தட்டத்தில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு எவர் சில்வர் வாணலி அல்லது ஒரு காப்பர் வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் 3 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடலெண்ணெய் காஞ்ச உடனே அதில் கழுவி அலசி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் 2 வரமிளகாய் ரெண்டையும் போட்டு பொறுமையாக அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு வணக்கி விடணும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்த உடனே அதில் எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பழங்களை கையில் எடுத்து அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கணும். அப்போ தான் அந்த தக்காளி பழங்கள் சீக்கிரமாக வணங்கி வரும். அதுக்கப்புறம் சிறிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா கழுவிட்டு அடுப்பில் வணங்கிட்டு இருக்கிற அந்த வெங்காயம் தக்காளியோடையே போட்டு வணக்கிக்கணும். தக்காளி பழங்கள் எல்லாம் நல்லா தொக்கு பதத்துக்கு வணங்கி வந்த பிறகு அதில் கழுவி அலசி வச்சுருக்கிற கொத்தமல்லி கீரையை போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் அதுலேயே துருவி வச்சுருக்கிற தேங்காவையும் போட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் அல்லது 3 நிமிஷம் மட்டும் வணக்கிக்கணும். அடுப்பை சிம்மிலேயே வச்சு வணக்கணும். அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து அந்த வணக்கின பொருளையெல்லாம் கீழே இறக்கி வச்சிடணும். அது நல்லா ஆறணும். அதுக்கப்புறம் வணக்கி வச்சுருக்கிற அந்த பொருள்களெல்லாம் நல்லா ஆறின பிறகு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பையும் போட்டு சட்னியை கொஞ்சம் கொரகொரப்பாக கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாம தான் அரைக்கணும். அதுக்கப்புறம் அரைச்ச அந்த கொத்தமல்லி சட்னியை மிக்சி ஜார்லேருந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவி அதை வேற ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் 1 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே கடுகு 1/4 டீஸ்பூன் போட்டு கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன் போட்டு அது ரெண்டும் செவந்த உடனே ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே அந்த தாளிப்பை எடுத்து கெட்டியாக இருக்கிற அந்த சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். இந்த கொத்தமல்லி சட்னியை தாளிக்காமையே சாப்பிட்லாம். தாளித்து சாப்பிட்றத விட தாளிக்காமல் சாப்பிட்றது தான் இன்னும் சுவையாக இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த கெட்டி சட்னியை கெட்டியாகவே பரிமாறலாம். ஒருவேளை கெட்டியாக பிடிக்காதவங்க அந்த மிக்சி ஜார்லேருந்து கழுவி ஊற்றி வச்சுருக்கிற தண்ணியை கொஞ்சமாக தேவைக்கு ஊற்றி கலந்துக்கலாம். இந்த பாரம்பரியமான முறையில் செய்கிற மூன்றாவது வகை கொத்தமல்லி சட்னி இட்லி, தோசை, பணியாரம், ரவா தோசை, சூடான சாப்பாடு, எலுமிச்சம்பழ சாதம், இந்த மாதிரி வெரைட்டி சாதங்கள் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொத்தமல்லி சட்னியை தண்ணியே ஊற்றாமல் கெட்டியாக காலையிலேயே அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா தாளிப்பு கொடுத்து அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நைட்டுக்கு நல்லாயிருக்கும். மதியமே சாப்பிட்றோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்காமையே வெளியிலே வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஒருவேளை வீட்டில் ஆட்டுக்கல் இருந்தது அப்படின்னா அந்த ஆட்டுக்கல்லுலேயே இந்த கொத்தமல்லி சட்னியை அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த சட்னி இன்னும் சுவையாக இருக்கும். நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் பாரம்பரியமான இந்த மூன்றாவது வகை கொத்தமல்லி சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.